மதுரை தெற்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில வந்து மதிமுகவை சேர்ந்த மு. பூமிநாதன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவை சேர்ந்த எஸ் எஸ் சரவணன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குப்பதிவு விவரங்கள்: மதிமுக திமுக கூட்டணியில 62,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 56,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 6,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் சிபிஎம் 45,000 வாக்குகள், அதிமுக 26,000 வாக்குகள், பாஜக 42,000 வாக்குகள், நாம் தமிழர் 27,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நல்ல எல்லாம் நல்ல வாக்குகள் எல்லாம் நெருக்கி பிடிச்சி வாங்கியிருக்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப
தனித்து அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 68,000 வாக்குகள் வருது. அதனால இங்க வந்து அதிமுக கூட்டணி 23,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் மதுரை தெற்கு தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது.